வீரனையே மணமுடிப்பேன் அப்படின்ற கதை. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம். அவருக்கு நிலபலம், வீடு வசதி எல்லாமே இருந்துதான். அவருக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தாங்களாம், ஒரு மனைவி இருந்தாங்களாம். அவங்க மூணு பேரும் என்ன செஞ்சாங்களாம், சரி நம்ம வீட்டு பொண்ணுக்கு நல்ல வரன் தேடணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணை கூப்பிட்டு பேசினாங்களாம். எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொன்னாங்களாம், எனக்கு நல்ல ஒரு வீரனா வேணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி நம்ம போய் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுவோம்ப்பா, நம்ம நம்ம வீட்டு பொண்ணுக்கு நல்ல வரனா தேடணும், அதுவும் வீரனா வேணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அண்ணன் ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம் தேட ஆரம்பிச்சாங்களாம். அப்படி தேடினோடனே மூணு பேருமே ஆளுக்கு ஒரு மணமகனை கொண்டு வந்தாங்களாம். ஒருத்தன் என்னன்னா அறிஞனா, ஒருத்தன் வீரனா, ஒருத்தன் விஞ்ஞானம் தெரிஞ்சவனா. அறிஞன்னாக்கா எல்லாமே தெரிஞ்சவங்க, அதாவது ஒரு நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சு இருந்தவங்க. விஞ்ஞானம்னாக்கா ஏதாவது ஒரு பொருளை வந்து உருவாக்கி அந்த பொருளை உபயோகப்படுத்த தெரிஞ்சவங்க. வீரன்னாக்கா உடம்பால சண்டை போட்டு எல்லாரையும் காப்பாத்துறவங்களா இருப்பாங்க. சரி இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கம் கொண்டுட்டு வந்துட்டோம், அவங்க எல்லாருமே சேர்ந்து நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக வர சொல்றதுக்கு நாளை மறுநாள் எல்லாரையும் வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி மூணு மாப்பிள்ளைங்களையும் வர சொல்லிட்டாங்களாம். அப்பா, அண்ணன், அம்மா எல்லாருமே சொன்னோன்னே அந்த மூணு பேருமே என்ன சொல்லிட்டாங்க, நாளை மறுநாள் வரலான்னு முடிவு எடுத்து வச்சிருக்கும் போது அதுக்குள்ளேயே அந்த பொண்ணோட அப்பா என்ன பண்ணாங்களாம், காணா போயிட்டாங்களாம். காணா போனோன்னே அவங்கள தேடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருந்தாங்களாம். அதுல அந்த செய்தியை கேள்விப்பட்ட அந்த மூணு பேருமே என்ன செஞ்சாங்களாம், விஞ்ஞானி என்ன பண்ணானா, நான் வந்து ஒரு ரதம் கண்டுபிடிச்சிருக்கேன், அந்த ரதத்துல ஏறி போய் நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஊரை சுத்தி தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அறிஞர் என்ன பண்ணானா, சரி என்னோட ஞான திருஷ்டியில பார்த்தாக்கா எனக்கு இந்த இடத்துல தான் அவர் இருப்பாருன்றது தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னோடனே, சரி நீ என்ன இடம்னு கண்டுபிடிச்சி மூணு பேருமே அந்த இடத்துக்கு போனாங்களாம். போனோடனே ஒரு அரக்கன் என்ன பண்ணானா, அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒரு குகையில அடைச்சி சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருந்தாராம். அதை பார்த்தோன்னே இந்த வீரனுக்கு ஒன்றும் சொல்லவே முடியல. எப்படியாவது நம்ம அவரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த அரக்கன்கிட்ட சண்டை போட்டு அந்த பொண்ணோட அப்பாவை கூட்டிட்டு வந்துட்டாராம். கூட்டிட்டு வந்தோடனே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. சரி நம்ம இனிமே என்ன செய்யலாம், கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்தாங்களாம். அப்ப அந்த பொண்ணு சொன்னாங்களாம், நான் வந்து ஒரு வீரனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அதனால என்னோட அப்பாவை காப்பாத்துனா அந்த வீரனை மட்டும் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி இந்த கதையை வந்து வேதாளம் வந்து விக்ரமாதித்தனையும் கேட்டுச்சான்.